திறந்த பல்கலைக்கழக L L B நுழைவுத் தேர்வுக்கான பொது அறிவு கேள்வி மற்றும் பதில்கள் இரண்டாவது தொகுப்பு. கேள்வி ஒன்று, இலங்கையில் தேர்தல் மனுக்களை கையாளும் நீதிமன்றம் எது? சரியான விடை மேல்முறையீட்டு நீதிமன்றம். மேல்முறையீட்டு நீதிமன்றமே இலங்கையின் தேர்தல் மனுக்களை கையாளுகின்றது. கேள்வி இரண்டு, இலங்கை நீதிமன்றத்தின் அதிகாரம் என்ன? சரியான விடை சிறிய குற்ற வழக்குகள் மற்றும் சிவில் விவகாரங்களினை கையாளுதல் இலங்கையின் நீதிமன்றத்தின் அதிகாரமாக காணப்படுகின்றது. கேள்வி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பின்படி சர்வம் அற்ற ஆளுமை அல்லது முழு அதிகாரமும் அல்லது முழு இறைமையும் காணப்படுகின்ற அவர் யார்? அதாவது மக்களிடமே காணப்படுகின்றது. ஏனெனில் அரசியலமைப்பின் இறைமையானது அரசியலமைப்பின் மூலம் அரசியலமைப்பானது மக்களின் அதிகாரத்தினையே நடைமுறைப்படுத்துகின்றது. எனவே மக்களை அங்கு அதிகாரமுடையவர்களாக காணப்படும். கேள்வி நாலு, இலங்கையின் சட்ட அமைப்பு எந்தவற்றின் கலவை அல்லது இந்த இலங்கையின் சட்ட அமைப்பில் காணப்படுகின்ற மற்ற கூறுகள் எவை என்பது இது இதுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கு உண்மையான விடை ரோமன் ராஜ்ய சட்டம் மற்றும் ரோமன் ராஜ்ய சட்டமுடன் ஆங்கில சட்டமும் இணைந்ததாக இலங்கையின் சட்ட அமைப்பு காணப்படுகின்றது. ஐந்தாவது கேள்வி, இலங்கையின் தலைமை நிர்வாக அதிகாரியும் அரசாங்கத்தின் தலைவர் யார்? இலங்கையானது ஏனைய ஜனநாயக நாடுகள் போன்று மூன்று துறைகளாக காணப்படும்: சட்டத்துறை, நிர்வாகத்துறை மற்றும் நீதித்துறை. இதில் நிர்வாகத்துறை தலைவராகவும் ஏனைய துறைகளுக்கான அதிகாரியாகவும் அல்லது ஏனைய துறைகளுக்கான தலைவராகவும் ஜனாதிபதியே காணப்படுகின்றார். ஏனெனில் ஏனைய துறைகளை விட அதிகாரம் பொருந்திய ஒரு பதவியாக ஜனாதிபதியின் நிர்வாகத்துறையானது காணப்படுகின்றது. கேள்வி ஆறு, இலங்கையின் முதல் தலைநகராக அறியப்படும் பண்டைய நகரம் எது? இது அனுராதபுரம். கேள்வி ஏழு, ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து கண்டி ஒப்பந்தத்தின் மூலம் முக்கிய நோக்கம் என்ன? கண்டி ஒப்பந்தத்தின் முக்கிய நோக்கம் கண்டி மீது பிரிட்டிஷ் இறையாண்மையை அங்கீகரித்தல். அதாவது ஏனைய வெளிநாட்டு ஆட்சியாளர்களான போர்த்துகீசர், ஒல்லாந்தர் அனைவராலும் கரையோர மாவட்டங்களே கைப்பற்றப்பட்டு இருந்தது. ஆங்கிலேயர்களே ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு இது கண்டி ஒப்பந்தத்தின் மூலமாக முழு இலங்கையையும் ஆளுகின்ற அதிகாரத்தினை பெற்றனர். இதுவே கண்டி ஒப்பந்தத்தின் பிரதான நோக்கம்.
கேள்வி எட்டு, யாழ்ப்பாண ராஜ்யம் முக்கியமாக எதற்கு பிரசித்தமானது? யாழ்ப்பாண ராஜ்யமானது இந்து கலாச்சார பாதிப்பினை கொண்டதாக காணப்படுகின்றது. ஏனெனில் இந்தியாவை அண்மித்ததாக யாழ்ப்பாணத்தின் நில அமைவு வட அமைவு காணப்படுவதனால் இந்து கலாச்சார அமைப்பு பாதிப்பு இலங்கையில் அதுவும் வட மாகாணங்களில் மிகவும் அதிக அளவில் காணப்படு காணப்பட்டது. அதனால் யாழ்ப்பாண ராஜ்யமும் பண்டைய காலத்திலிருந்தே இந்து கலாச்சார பாதிப்புடனே காணப்பட்டு வருகின்றது. கேள்வி ஒன்பது, இலங்கை எந்த ஆண்டு அணிசாரா இயக்க மாநாட்டை நடத்தியது? அணிசாரா இயக்க மாநாடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்றது. இலங்கை அணிசாரா இயக்கம் என்பது இரண்டாம் உலக மகாயுத்தத்தின் போது இரண்டு குழுக்களாக பிரிந்து சண்டையிட்ட இரு தரப்புக்கும் ஆதரவு அளிக்காமல் நடுநிலை போக்கை கைக்கொள்கின்ற நாடுகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒரு இயக்கமாக தங்களை பிரகடனித்துக் கொண்டது. அவ்வாறான அந்த இயக்கத்துக்கு பேராக அணிசாரா இயக்கம் என்று கூறப்பட்டது. அதன் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையில் நடைபெற்றது. பத்தாவது கேள்வி, போர்த்துகீசர்கள் புகழ்பெற்ற கோட்டையை கட்டிய இடம் எது? காலியிலேயே அவர்கள் கோட்டையை கட்டினார்கள். பதினோராவது கேள்வி, ஜெனீவா உடன்படிக்கைகள் எவற்றுடன் தொடர்புபட்டது? ஜெனீவா உடன்படிக்கையானது போரின் போது மனிதாபிமான சட்டத்தினை நடைமுறைப்படுத்த தொடர்பான விடயங்களுக்காக ஜெனீவா உடன்படிக்கையானது நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. ஜெனீவா உடன்படிக்கையில் இலங்கை இலங்கை மட்டுமல்லாது உலக நாடுகள் அனைத்தும் இணைந்தவாறான இவ்வுடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளன. இதில் கைதிகள் பரிமாற்றம், மற்றது இறந்த போர் வீரர்களை பரிமாறு பரிமாறிக்கொள்ளுதல், காயமடைந்த வீரர்களுக்கு வைத்திய உதவிகளை மேற்கொள்ளல் போன்ற விடயங்களினை அரசு சார்பற்ற நிறுவனங்களான செஞ்சிலுவை சங்கம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் ஏனைய தாபனங்கள் மேற்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பினையும் அவை மேற்கொள்வதற்கான எந்த தடைகளையும் ஏற்படுத்தாது இரு தரப்பு, அது சண்டையிடும் இரு தரப்பும் அவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பினையும் ஏற்படுத்தாத வகையில் இவ்விடயங்களை கையாள்வதற்கான அனுமதியினையும் ஜெனீவா உடன்படிக்கையானது அளிக்கின்றது. கேள்வி பதிமூன்றாவது கேள்வி, சர்வதேச நீதிமன்றத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? தி ஹேக் எனும் இடத்தில் சர்வதேச நீதிமன்றத்தின் தலைமையகம் அமைந்துள்ளது.
பதினான்காவது கேள்வி, சர்வதேச அணுசக்தி ஆணையத்தின் ஐஏஇஏ முக்கிய பங்கு என்ன? பதில், அணுசக்தி பாதுகாப்பை கண்காணிக்கவும் மற்றும் அணுசக்தியின் பயன்பாட்டை கண்காணிக்கவும் இவ்வாணையமானது நிறுவப்பட்டது. பதினைந்தாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் அமைப்பு எந்த ஆண்டில் அமைக்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் அமைக்க. பதினாறாவது கேள்வி, இலங்கையின் தேசிய பறவை எது? இலங்கையின் தேசிய பறவை காட்டுக்கோழி. பதினேழாவது கேள்வி, சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை கொண்டாடும் இலங்கை விழா எது அல்லது இலங்கையின் பாரம்பரிய விழா எது? புது வருட கொண்டாட்டமாக காணப்படுவது தமிழ் சிங்களவர்களுக்கு பொதுவாக மரமானது நாமரம் என அழைக்கப்படுகின்றது. இருபதாவது கேள்வி, தற்போது இலங்கையின் உயர்ந்த கட்டடமாக லோட்டஸ் டவர் காணப்படுகின்றது. இது தெற்காசியாவில் காணப்படுகின்ற நாடுகளில் மிக உயர்ந்த கட்டடமாகவும் இருக்கின்றது. இருபத்தி ஓராவது கேள்வி, அரசியலமைப்பின்படி இலங்கையின் தலைவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அரசியலமைப்பின்படி இலங்கை தலைவராக ஜனாதிபதி காணப்படுகின்றார். ஜனாதிபதிக்கு அனைத்து அதிகாரங்களும் காணப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பின்படியும் இலங்கை தலைவராக ஜனாதிபதியே காணப்பட்டாலும் அவருக்கான அதிகாரங்கள் மட்டுப்படுத்தப்பட்டதாகவும் பேரளவிலான ஜனாதிபதியாகவுமே அவர் காணப்பட்டார். அனைத்து அதிகாரங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் யாப்பின்படி பிரதமர் நாளிலே நடைபெற்றது. ஜனாதிபதி மரபு ரீதியான ஒரு தலைவராக காணப்பட்டார். இருபத்தி இரண்டாவது கேள்வி, இலங்கை நாடாளுமன்றத்தில் அதிகபட்ச ஆசனங்கள் எத்தனை அல்லது பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் தொடர்பாக இலங்கையில் தெரிவு செய்யப்படுகின்ற மக்கள் பிரதிநிதிகள் இருநூத்தி இருபத்தி ஐந்து பேர். இதில் பெரும்பான்மை அல்லது சாதாரண பெரும்பான்மை எடுக்கின்ற கட்சியானது ஆட்சி அதிகாரத்தினை கைப்பற்ற. இருபத்தி மூன்றாவது கேள்வி, பத்தொன்பதாவது திருத்தச் சட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன? பத்தொன்பதாவது திருத்தச் சட்டமானது ஆணையங்கள் அல்லது கமிஷன்களை வலுப்படுத்துவதற்காகவும் ஜனாதிபதியின் அதிகாரங்களை குறைத்து பாராளுமன்றத்தின் அதிகாரங்களை கூட்டுவதற்காகவும் கொண்டு வரப்பட்ட ஒரு திருத்தச் சட்டமாகும். இதில் இதில் காணப்படுகின்ற தேர்தல் ஆணை தேர்தல் ஆணைக்குழு மற்றும் போலீஸ் ஆணைக்குழு, நீதி சேவை ஆணைக்குழு இவ்வாறான ஆணைக்குழுக்களின், அதாவது சுதந்திரமாக செயல்படுகின்ற ஆணைக்குழுக்களின் சுதந்திரத்தினை உறுதிப்படுத்தும் வகையில் சில யாப்பு ரீதியான உறுதிப்படுத்தல்களையும் யாப்பு ரீதியான பாதுகாப்புகளையும் பத்தொன்பது சட்டத்தின் மூலம் பாராளுமன்றம் வழங்கியிருந்தது. இருபத்தி நான்காவது கேள்வி, இலங்கையின் கடைசி தலைநகரமாக இருந்த இராச்சியம் எது? இது முன்பு கேட்கப்பட்ட அதே வினாவில் மறுதலையான வினா வினா இது உண்மை சரியான விடை கண்டி. கண்டியே இலங்கையின் கடைசி தலைநகரமாக இருந்த இராச்சியம்.
இருபத்தி ஐந்தாவது கேள்வி, போர்த்துகீசர் காலத்தில் இலங்கைக்கு கொடுக்கப்பட்ட பெயர் செலாயோ. இப்பெயரானது சிலோனின் மூல வடிவமாக காணப்படும். சிலோன் என்பதன் மூல வடிவமாக காணப்படும். இப்பெயரே மருவி ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் சிலோன் என்று அழைக்கப்பட்டிருந்தது. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ஐஎல்ஓ என்று அழைக்கப்படும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு, இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன்ஸ், இது தொழிலாளர்கள் உரிமைகளை பாதுகாப்பதற்காக நிறுவப்பட்டது. அது தொழிலாளர்கள் தொழிலாளர்களின் உரிமையை பாதுகாப்பதே இதன் பிரதான நோக்கமாகும். இருபத்தி ஏழாவது கேள்வி, சாக்கில் உறுப்பினராக இல்லாத நாடு எது? சாக்கில் உறுப்பினராக காணப்படும் தெற்கு தெற்காசிய வலயத்துக்கான கூட்டமைப்பில் உறுப்பினராக காணப்படும் நாடுகள் எவை என்று நீங்கள் அறிவீர்கள். முதலாவது அதில் இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாளம், பூட்டான், மாலைதீவு ஆகிய ஏழு நாடுகள் ஆரம்பத்தில் கூட்டாக காணப்படுகின்றன காணப்பட்டன. அதன் பின் கண்காணிப்பு நாடாகவும் உறுப்பினர் நாடாகவும் ஆப்கானிஸ்தான் இணைத்துக் கொள்ளப்பட்டது. இவை எட்டு நாடுகளுமே தற்போது சாக்கில் உறுப்பினராக காணப்படுகின்றன. மியன்மார் இல்லை. சிகிரிய சிற்பங்கள் யாரை பிரதிபலிக்கின்றன? காசியப்ப மன்னனால் கட்டப்பட்ட சிகிரிய சிற்பங்களானது அரசனின் அரண்மனை பெண்களினை சித்தரிக்கின்றது. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, இலங்கையின் முக்கிய பொருளாதார ஏற்றுமதி பொருளான பொருள் எது? இலங்கையின் பிரதான ஏற்றுமதி பொருளாக காணப்படுவது தேயிலையாகும். முப்பதாவது கேள்வி, இலங்கையின் பண்டைய இசைக்கருவி எது? இது சிங்கள மக்களால் பாவிக்கப்படும் கெட்டபெரா எனும் கருவியே இலங்கையின் பண்டைய இசைக்கருவி காணப்படுகின்றது. முப்பத்தி ஓராவது கேள்வி, பிரெஞ்சு உடன்படிக்கை எந்த பிரச்சனையை குறிப்பிடுகின்றது? பிரெஞ்சு உடன்படிக்கையானது காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், அதில் காணப்படுகின்ற பிரச்சனைகளையும் அதில் காணப்படுகின்ற ஆபத்துகளை தொடர்பான விடயங்களை பிரெஞ்சு உடன்படிக்கையானது குறிப்பிடுகின்றது. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, அனைத்துலக மனித உரிமைகள் பிரகடனம் எந்த ஆண்டில் அறிவிக்கப்பட்டது? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, இலங்கையின் மிக புகழ்பெற்ற கலாச்சார விழா எசல பெரஹரா என்று அழைக்கப்படும் கண்டியில் நடைபெறுகின்ற தர்தா மாளிகையில் நடைபெறுகின்ற யானை ஊர்வலத்துடன் கூடிய எசல பெரஹரா புகழ்பெற்ற கலாச்சார விழாவாக காணப்படுகின்றது. இது நிறைய உல்லாச பிரயாணிகளை கவரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக காணப்படுகின்றது. இலங்கையின் நீளமான ஆறு மகாவலி கங்கை. இது இது பொதுவாக அனைவருக்கும் தெரிந்த ஒரு. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, இலங்கையின் தேசிய மலர் நீல அல்லி அல்லது நீல நீல அல்லி என்பதே சரியான. முப்பத்தி ஆறாவது W T O World Trade Organization எனும் அமைப்பின் முக்கிய பங்கு வர்த்தக பிரச்சினைகளை கட்டுப்படுத்தல் அல்லது வர்த்தக பிரச்சினைகளை தலையிட்டு அதனை தீர்த்து வைத்தல் இதன் பிரதான காணப்படுகின்றது.
முப்பத்தி ஏழாவது கேள்வி, சர்வதேச நீதிமன்றம் எந்த நகரில் அமைந்துள்ளது? இது தி ஹேக். புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டது எந்த ஆண்டு என்பது முப்பத்தி எட்டாவது கேள்வி. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில். முப்பத்தி ஒன்பதாவது வினா, இலங்கையில் நாட்டுப்புற சட்டம் அல்லது தனியார் சட்டம் எந்த சூழ்நிலைக்கு பொருந்தும் அல்லது எந்த சூழ்நிலைக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும்? இலங்கையில் நாட்டுப்புற சட்டமானது அல்லது தனியார் சட்டங்கள் அந்தந்த சமூகத்துக்கு ஏற்றதாக காணப்படும். உதாரணம் தேச வளமை சட்டம். தேச வளமை சட்டமானது தமிழர்களின் கலாச்சாரம் அல்லது வடபகுதியில் காணப்படுகின்ற தமிழர்களின் கலாச்சாரம் மற்றும் மரபுகளை பாதுகாப்பதற்காகவும் அவர்கள் வழக்காறுகளை பேணுவதற்காகவும் பிரயோகிக்கப்படுகின்ற சட்டமாகும். கேள்வி நாற்பதில் இலங்கையின் மிகப்பெரிய இயற்கை துறைமுகம் எது? இலங்கையின் மிக இயற்கை துறைமுகம் திருகோணமலை இயற்கை துறைமுகமாகும்.